Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க கன்னட படம். படத்தோட நேம் Bhairathi ranagal. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமா மூவி. இந்த படம் 2017 கன்னடத்தில் ரிலீஸ் ஆன மஃப்டிங்கிற படத்தோட ப்ரீக்வல். அந்த மஃப்டி படம் 2017 ஒரு நல்ல ஹிட்டான படம். அந்த படத்தில் சிவராஜ்குமார் கேரக்டர் ஒரு ஸ்ட்ராங்கான டான் கேரக்டர் மாதிரி இருப்பார். அந்த கேரக்டரோட ப்ரீக்வல் தான். அந்த கேரக்டர் எப்படி டான் ஆனுச்சு அப்படிங்கிற ஸ்டோரி பேஸ் லைன் தான் இந்த Bhairathi ranagal. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டோரி என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மறந்துட்டேன். அது என்னன்னா, மஃப்டி படத்தோட அஃபிஷியல் ரீமேக் தான் சிம்பு நடித்து ரிலீஸ் ஆன 10 தலை படம். இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு நினச்சேன், மிஸ் ஆயிடுச்சு, அதனால இப்போ சொல்லிட்டேன். இந்த படத்தோட ஸ்டோரி சிவராஜ்குமார் சின்ன பையனா இருக்கிறப்ப நடக்கிற மாரி காட்டுவாங்க. சின்ன பையனா இருக்க சிவராஜ்குமார் அவர் இருக்க ஊர்ல தண்ணி பஞ்சம் ரொம்பவே அதிகமா இருக்கு. மக்கள் தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதனால ஹீரோவோட அப்பா நிறைய மனுக்கள் எழுதி கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு, எப்படியாவது தண்ணி கிடைக்கணும்னு. ஆனா அவங்க ஊர்ல இருக்க கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்லாம் இதை கண்டுக்காம அவங்க இஷ்டத்துக்கு ஜாலியா இருந்துட்டு இருக்காங்க. மக்களை கண்டுக்காம அவங்களுக்கு நல்லது எதுவும் பண்ணாம சொகுசா லஞ்சம் வாங்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு இருக்காங்க. இதை பார்க்குற ஹீரோ சின்ன பையனா இருக்க போய் ரொம்ப கோவப்படுறாரு. ஒரு கட்டத்துல தண்ணி கிடைக்கணுங்கிறதுக்காக கவர்மெண்ட் ஆஃபீஸ் மேலேயே குண்டு வீசிடுறாரு. இதனால அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்தவங்க எல்லாரும் இறந்துடுறாங்க. இதனால இவர் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. கோர்ட்டில் அவர் எதனால் பண்ண அப்படிங்கிற மாரி சொல்கிறாரு. ஸோ ஜட்ஜோட ஜட்ஜ்மெண்ட்னால அவங்க ஊருக்கு தண்ணி கிடைக்குது. ஆனால் ஹீரோவுக்கு தண்டனை கிடைக்குது. சின்ன பையனா ஹீரோ ஜெயிலுக்கு போகிறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு பெரியவனாகி சிவராஜ்குமாரா வெளியில் வராரு. அவர் வெளியில் வரப்ப ஜெயிலே லா முடிச்சிட்டும் வெளியில் வராரு. ஸோ ஜெயிலை விட்டு வெளியில் வந்து வக்கீலா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் வக்கீலா எந்த மாதிரி கேசஸ் எடுக்கிறாருன்னா, கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேசஸாக எடுத்து வாதாடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அவங்க ஊரில் ஒரு ஸ்டீல் ஃபேக்ட்ரி இருக்கு. அந்த ஸ்டீல் ஃபேக்ட்ரியில நிறைய லேபர்ஸ் ஒர்க் பண்றாங்க. அந்த லேபர்ஸ் எல்லாம் அந்த ஸ்டீல் ஃபேக்ட்ரியோட மேனேஜ்மெண்டால பயங்கரமா டார்ச்சர் பண்ணப்படுறாங்க. இது ஒரு சூழ்நிலையில சிவராஜ்குமார் அவருக்கு தெரிய வருது. அந்த மக்களுக்காக களத்தில் இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, நார்மலாக சட்டத்து மூலம் எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணலான்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க சிவராஜ்குமார் எப்படி பெரிய டானா இந்த மஃப்டி படத்தில் காட்டுற மாதிரி ரொம்ப கொடூரமானவராக மாறுறாரு. இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Bhairathi ranagal. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் விஷயங்கள் நீட்டாக இருந்துச்சு. சாங்ஸ் மட்டும் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அண்ட் கேரக்டர்ஸ் டிசைன் பற்றி சொல்லணும்னா சிவராஜ்குமார் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு மாசான ஹீரோ சப்ஜெக்ட் படம், அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நீட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் சிவராஜ்குமார் அவரோட கேரக்டரை ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. அவரை தவிர மற்ற எந்த கேரக்டரும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. எல்லா கேரக்டரும் ரொம்ப வீக்கான ரைட்டிங்கில் இருக்குது. வில்லன் கேரக்டர் வீக்காக இருக்குது. வில்லன் கேரக்டர் வீக்காக இருந்தால் இந்த மாரி படங்கள் கண்டிப்பாக சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் ஹீரோயினோட கேரக்டரும் வீக்காக இருக்குது. ஸோ எல்லா கேரக்டர்ஸுக்கும் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பெருசாக ஸ்கோப் இல்லை. அதனால் அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன், இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஒரு சீன் ஸ்டார்ட் ஆகிறப்ப அந்த சீன் எங்கே போய் முடியுங்கிறத நம்மளால் ஈஸியாகவே கெஸ் பண்ண முடியும். ஓவராலாகவே படம் ஃபுல்லாக ஒரு ப்ரெடிக்டபிள் மோட்ல தான் போகுது. அடுத்து இதுதான் நடக்கும், அடுத்து இதுதான் நடக்குங்கிற மாதிரி நம்மளால் ஈஸியாகவே கெஸ் பண்ண முடியுது. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இது மிகப்பெரிய டிராபேக். இந்த படம் வந்து மஃப்டி படத்தோட ப்ரீக்வல். ஸோ இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எங்கே போய் முடியுங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். பட் அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளேயை இவங்க படத்தில் பண்ணாதது இந்த படத்தோட நெக்ஸ்ட் நெகட்டிவ். அடுத்ததாக இந்த படத்தில் நான் ஆல்ரெடி சொன்ன மாரி வில்லன் கேரக்டரை ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. இன்னொரு மிகப்பெரிய டிராபேக் என்னன்னா இந்த படத்தில் டோட்டலாக லாஜிக் இல்லை. மாஸ் ஹீரோ படங்களில் லாஜிக் பார்க்கக்கூடாது, ஓகே. ஆனால் நிறைய சீன்ஸ் ரொம்ப அபத்தமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுவும் எனக்கு ஒரு டிராபேக் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சிவராஜ்குமார் அவரோட ஃபேன்ஸுக்கு மேபி பிடிக்கலாம். ஆனால் மற்ற ஆடியன்ஸுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். குறிப்பாக மஃப்டி படம் பார்த்துட்டு அந்த படம் நல்லா இருந்துச்சு, அதனால இந்த படம் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்குற ஆடியன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. ஏன்னா அது மாதிரி தான் நான் பார்த்தேன். பட் எனக்கு மஃப்டி படம் பிடிச்சிருந்துச்சு. இந்த படம் டோட்டலாக சொதப்பல் மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி உங்களோட முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. இந்த படத்தில் வயலன்ஸ் பயங்கரமாக இருக்குது. இது one more information.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.